Welcome to Masani Amman real estate. நாம் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 7 ஏக்கர் 60 சென்ட் உள்ள அருமையான ஒரு வயல் தான் நம்ம பார்க்குறோங்க. வீடியோவில் பார்க்குற வாய்க்கால் வந்து பார்த்திங்கன்னா வருடத்தில் 11 மாதம் வந்து நம்ம வயலுக்கு வந்து தண்ணி பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான ஏரியாவில் பச்சை பசேர்னு அருமையான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிற 7 ஏக்கர் 60 சென்ட் தான் நம்ம பார்க்குறோங்க. நிறைய பேர் வந்து வாட்டர் சோர்ஸோடு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. இந்த லேண்ட் நம்ம வாங்கி சூப்பராக வந்து தென்னந்தோப்பு பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளம் பண்ணிக்கலாமுங்க. சுற்றி வரமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேண்டை சுற்றி வந்து 3 பக்கமே வந்து தென்னந்தோப்பாக வச்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு காப்பில் நல்ல பராமரிப்பில் வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி நம்ம தென்னந்தோப்பு பண்ணுறதா தாராளம் பண்ணிக்கலாமுங்க. இல்லை நல்லா வருமானம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த ஏரியாவில் வந்து பாக்கு போட்டிருக்காங்க. நம்ம வேணும் அப்படின்னாலும் பாக்கு வேணாலும் வந்து நம்ம போட்டுக்கலாமுங்க. நம்ம என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து என்னென்ன வேணுமோ எல்லாமே போட்டுக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா லேண்டு பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆனைமலை ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஆனைமலைக்கு ரொம்ப பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதாவது வந்து பையல் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக வந்து தொலாவிட்டு இருப்பீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து சூட் ஆகுங்க. எந்த வேசையிலுமே வந்து இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து குறைய இருக்காது. நம்ம ஜூம் பண்ணி காமிக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்னாடி அதாவது நம்ம வயலுங்க. வயல் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா தோப்பு, தோப்புக்கு அடுத்து வந்து நம்ம ரிவருங்க. ஆழியார்லேருந்து வரக்கூடிய ரிவரு. அந்த தோப்புக்கு அடுத்து வந்து ரிவரு, மேலே வந்து வாய்க்கால். வாய்க்கால் தடமாக இருந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் தடத்தில் வந்து நல்ல ஒரு 300 அடி வந்து வாய்க்கால் ரோடு பேசும் தலைமடையாக அமைஞ்சிருக்குதுங்க. தடவழியில் வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் தடத்தில் கொஞ்சம் வரணும். இருந்தாலும் லாரி காரு எல்லா வண்டியும் வந்து போகிற அளவுக்கு நல்ல தட சௌகரியத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அந்த வயலுக்கு வந்து கண்டிப்பாக சூட் ஆகுங்க. அது ஆனைமலை ஏரியாவில் எம்டி லேண்ட், அதாவது சாதாரண எம்டி லேண்டு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி தண்ணி பாயாத எம்டி லேண்டே வந்து பார்த்திங்கன்னா 60 லட்சம் 65 லட்சம் அந்த மாதிரி தான் லேண்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் கிரையம், அதாவது உடன் கிரையம் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம ரொம்பவே குறைச்சி பேசி நம்ம வாங்கி தரோமுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 70 லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க, சொல்லிட்டு இருந்தார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 65 லட்ச ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாரு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா உடன் கிரையமாக இருந்து அதிலிருந்துமே லைட்டாக குறையுமா அப்படிங்கிற நம்ம பேசி பார்ப்போமுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, ஒரு குறை சொல்ல முடியாதுங்க. தொலாவும் போது இந்த மாதிரி வந்து வயல் வந்து சேலுக்கு எதுவுமே வர்றதில்லை. அதாவது கரவழி தண்ணி சௌகரியத்தை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தெரியுங்க. உடனே கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது லேண்டு சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். அருமையான லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. வாய்க்கால் தடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வண்டி வாகனங்களும் வந்து போகிற அளவுக்கு சூப்பராக இருக்குதுங்க. நல்ல ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. ரேட்டு வந்து நியாயமான ரேட்டுக்கு தான் சொல்லியிருக்காங்க. யாருமே வந்து மிஸ் பண்ண வேண்டாமுங்க. உடனே கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். நீட்டாக நம்ம வாங்கி ஃபென்சிங் போட்டு சூப்பராக ஒரு தென்னந்தோப்பு வந்து பண்ணுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இருக்கட்டும் அப்படின்னாலும் தாராளமாக சூட் ஆகும். உடனே கால் பண்ணுங்கள், நம்ம நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்துடலாம்.